எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உலக நாடுகளில் பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டு வருகிறது. நான் சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தேன். கிரீஸ் is dead அப்படின்னு ஒரு நியூஸ் படித்தேன். கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். ஒரு நாடு எப்படி செத்து போகும், என்ன வீடியோ தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு வீடியோ பார்த்தேன். பொதுவாக நம்ம வீடியோ தலைப்பெல்லாம் எப்படி இருக்கும்னா, ஒரு மாதிரி பயங்கர ஹைப்பாக இருக்கும். அதை பார்த்த உடனே ஓடி போய் நம்ம அதை பார்ப்போம். அதுக்காக போட்டாங்களா அப்படின்றதுக்காக போய் பார்த்தேன். அது வந்து சாதாரண சேனல்லலாம் வரல, ரொம்ப ப்ராமினெண்ட்டான சேனலில் தான் வந்தது. ஓகேவா? அப்போது கேட்டு பார்த்தா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாட்டில் பிறப்பு விகிதம், குழந்தைங்க பிறக்கிறாங்களே, அது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. அதனால கிரீஸ் நாட்டில் மட்டும் ஐநூறு ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. குழந்தைங்களே இல்லை, அதனால ஸ்கூல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா ஸ்கூல் கட்டி வச்சிருக்காங்க, அந்த இடத்துல வந்து படிக்கிறதுக்கு பசங்க இல்லை. ஐநூறு ஸ்கூலு ஒரு நாட்டில் காலியாக இருக்கு. இதுக்கு இவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்றைய காலகட்டத்தில், அது எஸ்பெஷலி கிரீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெண் குழந்தை பெற்றுக்கும் போதே அவங்களோட ஃபஸ்ட்டு குழந்தைய பெற்றுக்கும் போது அவங்களுக்கு வயசு வந்து முப்பத்தி ரெண்டு இருக்கான் ஆவரேஜ். நமக்கு முன்னாடி தெரியும், ஒரு பொண்ணுக்கு பதினெட்டு வயசு ஆச்சுனாவே திருமண வயசு அப்படின்றோம். நம்ம இருபத்தொன்று வயசு ஆனால் நல்லதுன்னு சொல்கிறோம். பதினெட்டு வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கலாம். நம்ம இந்தியா மாதிரி சூழ்நிலை இருக்கவங்க காலேஜ் முடிச்ச உடனே பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க நிறைய வீட்டில், அது பார்த்துருக்கோம். அதாவது எப்படி இருந்தாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சு கூட கல்யாணம் பண்ணிடுவாங்க, இருபத்தி ஏழுக்குள்ளே குழந்தையும் பெற்றுப்பாங்க. இந்தியாவில் அப்படி தான் நடக்குது. அங்கே என்னடானா முப்பத்தி ரெண்டு வயசு மேலே தான் ஒரு பெண் தாயே ஆகுறாங்களாம். அங்கே சராசரி குழந்தை பிறக்கிறது வந்து ஒன்று புள்ளி மூணு அஞ்சு அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன, எல்லாருக்கும் ஒரு குழந்தை தான் இருக்குது. ரொம்ப அபூர்வமாக ஒருத்தங்க ரெண்டு குழந்தை எடுத்துக்கலாம். அப்படி தான் ஆவரேஜ் போடும்போது ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ்னு வருது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன, மக்கள் ஏன் குழந்தைய பெற்றுக்க மாட்றாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இந்த ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, இதை கெட்டி மாலை மாட்டுறது. படிப்பு வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. அதனால் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, மக்கள் நானே வாழ்ந்துட்டேன், ஏதோ பிறந்துட்டேன், அதனால் வாழ்ந்து செத்து போகிறேன், எனக்கு குழந்தைங்களே வேணாம். ஏன்னா அந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் முடிச்சு வரதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடும், என்னால் சமாளிக்க முடியாது, அதான் குழந்தைய வேணான்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி, உலகத்தில் கிரீஸ்க்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா நிறைய நாடுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. சவுத் கொரியாவில் இந்த பிரச்சனை இருக்குது, ஜப்பானில் இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு காலத்தில் என்ன ஆச்சுன்னா, சைனா வந்து உலகத்தில் நம்பர் ஒன் பாப்புலேஷனாக இருக்குது. இப்போ நம்ம தான், இந்தியா தான் நம்பர் ஒன் பாப்புலேஷனாக இருக்குது. சைனா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தை தான் இருக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
இந்த மாதிரி இவங்க வந்து இந்த சிஸ்டமை மாற்றுறாங்களே, நேச்சுரலாக வரக்கூடிய சிஸ்டமை இவங்க மாற்றுனதுனால இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா வயசானவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க. நிறைய நாட்டில் தான் பிரச்சனை. ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க தான் ஜாஸ்தியாக இருக்காங்க. இப்போது சைனாவில் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் ரெண்டு குழந்தை பார்த்துக்கோங்க, மூணு குழந்தை பார்த்துக்கோங்க, நாங்கள் வந்து சப்சிடி தரோம், அதை தரோம், இதை தரோம்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஆனாலும் பெற்றுக்க மாட்டாங்க மக்கள். ஏன் சொல்கிறாங்கன்னா, ஏன் பெற்றுக்க மாட்டாங்கன்னா, யார் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, யார் காலேஜ் ஃபீஸ் கட்டுறது? கவர்மெண்ட் கட்டுமா? பெற்று போட்டுருவேன், அது நம்ம யார் வளர்க்குறது? அதனால் கவர்மெண்ட் என்னென்ன சொல்ல, அன்னைக்கு பெற்றுட்டு தான் இருந்தாங்க மக்கள். அதை கவர்மெண்ட்டே நிறுத்திச்சு. இன்னும் உலகத்திலே நம்பர் ஒன் பணம், ஐ மீன் பாப்புலேஷன் இருக்கிற நாடுன்னு சொல்லி எல்லாம் சைனா கிண்டல் பண்ணுறாங்கன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்களோ என்னவோ, இல்லை இவ்வளோ நல்லா அதிகமாக போயிட்டு இருக்கிறது நல்லது இல்லைன்னு நினச்சாங்களோ என்னவோ, கவர்மெண்ட்டே குறைச்சாங்க. இப்போ என்னடான்னா பிறப்பு விகிதம் குறைஞ்சிச்சு. உலகத்திலே இன்னைக்கு பிறப்பு விகிதம் ஜாஸ்தியாக இருக்கிற நாடு யாருன்னா இந்தியா தான். ஒரு நாளுக்கு ரெண்டாயிரம் பேர், ஒரு கற்பனை கதை தான் சொல்கிறேன், ஓகேவா? ஆனால் இந்தியா தான் அதிகமாக இருக்காங்க. ஓகே, ரெண்டாயிரம் பேர்னு வச்சுக்கோங்களேன். சைனாவில் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க ஒரு நாளுக்கு. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு நம்ம ஐநூறு இருந்து எழுநூறு எட்நூறு வரைக்கும் ஜாஸ்தியாக இருக்கும் ஒரு நாளுக்கே. அதனால சைனா என்னைக்கா இருந்தாலும் நம்மளை ஓவர்டேக் பண்ண முடியாது ஜனத்தொகையில். அப்போது பொதுவாக யூரோப்பெல்லாம் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்காங்க. யாருக்குமே குழந்தை வேண்டாம், நாமே குழந்தை, நமக்கேன் குழந்தைன்ற மாதிரி இருக்காங்க. இது கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தா ஏன் இப்படி இருக்கு, இந்த மாதிரி யோசிச்சு பார்த்தா அதுக்கு காரணம் மக்களுடைய மனநிலை தான். என்ன மனநிலை? பைசாவை பற்றின உள்ள ஒரு மனநிலை வந்து அவ்வளோ சரி கிடையாது. பாருங்களேன், ஒருத்தருக்கு இப்போ சேலரி வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், ஒரு குடும்பம் ஓட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் பத்தாது, இப்போ பத்தொன்னு வச்சுப்போம். அவருடைய தேவைகள் அபிலாஷைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. எத்தனை கட்சாலும் சரி, இருபதாயிரம் கட்சாலும் சரி, ஒரு லட்சம் கட்சாலும் சரி, அஞ்சு லட்சம் கட்சாலும் சரி, குடு குடு குடு, கிடைச்சா போதும் கிடைச்சா போதுன்ற நிலைமையில இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா இந்த வருமானம் கூட்டிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு காலத்தில் இருநூறுவாக்கு ஒரு வாரத்துக்கான காய்கறி என்னால் வாங்க முடியும். என் வீட்டுக்கும் என் மாமனார் வீட்டுக்கும் சேர்ந்து வாங்கி அங்கே கொண்டு கொடுத்துட்டு வருவேன். இப்போது ஒரு கிலோவே சில காய்கறி வந்து நூறுரூவா கிட்ட வந்துச்சு. அது எப்போ தான் வருது, ஆனால் அந்த ரேஞ்சுக்கு வந்துச்சு. நாற்பது ரூபா ஐம்பது ரூபாண்டா சர்வசாதாரணமாயிடுச்சு ஒரு கிலோட விலை. அப்படின்னா என்ன, எல்லாருக்கும் பைசா வேணும், ஆக்ராந்தம் மலையாளத்தில். பைசா வேணும் பைசா வேணும் பைசா வேணும். இப்படியே வரும்போது என்ன ஆயிடுன்னா எல்லாருக்கும் சம்பளம் அதே மாதிரி கூடுதா அப்படின்னா கிடையாது.
ஓகேவா? இப்போ வந்து என்னென்னா, இப்படி சொல்லலாம், ஒரு பொதுவாக சொல்லலாம். அன்னைக்கு நான் சொல்கிற ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மாத சம்பளம் வந்து ஆரம்பிக்கும் போது ஐயாயிரம் ரூபா வச்சு ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது ஆரம்பிக்கிறது பத்தாயிரம் ரூபா வச்சு ஆரம்பிக்கிறாங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? அப்போ இது எப்படி மாறி இருக்கலாம், எப்படி மாறினா நல்லா இருந்திருக்கும். ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, நான் சொல்கிறது அரசாட்சி காலத்தில் ஒரு விவசாயம் ஒரு நாட்டில் எவ்வளோ நடக்குது அதை பேஸ் பண்ணி தான் பாக்கி எல்லா இதுவும் இருந்தது. அப்படின்னா என்ன, ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணுறாரு, நெல் விளைவிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் இந்த நெல்லை கொடுப்பாரு, அவருக்கு ஏதாவது வேணும்னா, இப்போ பால் வேணும்னு வச்சுக்கோங்களேன். வேற ஒருத்தர் மாடு பசுமாடு வளர்ப்பாரு, அவர் பால் எடுப்பார் இல்லையா? அது வந்து ஒரு ஒரு லிட்டர் பால் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, இவர் வந்து இத்தனை அடி இத்தனை படி அடி என்ன படியா படி அரிசி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அப்போ பொருள் பொருள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுனால எந்த விலையும் அவ்வளோ சீக்கிரம் கூடாது. இவனால இவ்வளோதான் விளைவிக்கவே முடியும், அதை தவிர இவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி பால், ஒரு பசுமாடு வச்சுன்னா இத்தனை லிட்டர் தான் பால் ஒரு நாள் கிடைக்கும், அவன் அது மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி எல்லாரும் வந்து அவங்கவுங்க பண்ண தொழிலை வச்சு தான் நீங்கள் பண்ணணும்னு வரும்போது என்ன ஆகும், விலைவாசி கூடவே கூடாது, பெருசாக ஒன்றும் கூடவே கூடாது, எல்லாரும் வாழ்ந்து போகலாம். இதில் பியூட்டி என்னென்னா, இந்த ஆடி மாதம்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஆக்சுவலி இந்த ஆடி மாதம் கதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன, நமக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் என்னென்னா, கடையில் போனால் டிஸ்கவுண்ட் கொடுக்குறான், துணி வாங்கினா டிஸ்கவுண்ட், அது கொடுத்தா டிஸ்கவுண்ட். ஆனால் ஆக்சுவலாக ஆடி மாதம் கதை அது கிடையாது. ஆடி மாதத்தில் என்னென்னா விவசாயிகள் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்படின்னா ரெஸ்ட் எடுப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடிலாம் அந்த விவசாயத்தினோட இதெல்லாம் ஈல்டெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெஸ்ட் எடுப்பாங்க. ஒரு ரெஸ்ட் எடுப்பாங்கன்னா அந்த ம வயல் ரெடி ஆகணும். அப்போ அந்த ஒரு மாதம் வந்து லீன் பீரியட் மாதிரி, பெருசாக விவசாயம் பண்ண முடியாது, வருமானம் இருக்காது. அப்போது அந்த விவசாயி கஷ்டப்படுவான். விவசாயி தான் ஊரே சாப்பாடு போட்டு வாழ வச்சுட்டு இருக்குது. அந்த ஒரு மாதம் விவசாயி கஷ்டப்படுவான். அன்னைக்கு விவசாயி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டிய டைம் அது. தேடி போய் மக்கள் கொடுப்பாங்க, விவசாயிக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு அவன் ஆதாரமாக இருந்தான், இந்த ஒரு மாதம் அவன் சாப்பிடணுமேன்னு சொல்லி இவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி வந்ததை தான் இப்போ என்ன போச்சுன்னா, புது புது டெக்னாலஜின்றான், ஏதோ பண்ணுறான், விவசாயத்தில் என்னென்னோ பண்ணி பார்க்குறான், பன்னெண்டு மாதமும் விளைவிக்க ட்ரை பண்ணுறான், என்னென்னோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஆடி மாதம் பிரின்சிபல் மட்டும் அப்படி அதே மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ என்னைக்கு இந்த விவசாயத்தை நம்பி அரிசி பருப்பு இந்த ஈல்டை பொறுத்து வாழ்க்கை இருந்ததோ, பண்டமாற்று முறையில் இருந்ததோ, விவசாயம் இந்த விலைவாசி ஒன்றும் கூடவே இல்லை. எல்லாரும் சுபிக்ஷமாக இருந்தாங்க. அவங்க வந்து இது இருக்காது, பெரிய பணக்காரன் ஏழைன்ற பெரிய விஷயம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு விவசாயிக்கும் ஒரு மரியாதை இருந்தது அன்னைக்கு. இன்னைக்கு என்னன்னா, ஒரு சாஃப்ட்வேர் இன் கன்சல்டன்ட்டு அவனுக்கு தான் லட்சக்கணக்கில் சம்பளம். அவன் பெரிய சாதனைலாம் பண்ணுறான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவனுக்கு அவ்வளோ சம்பளம் தேவையா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு சாஃப்ட்வேர் கன்சல்டன்ட்டுக்கு வந்து ஒரு மாத சம்பளம் வந்து பத்து லட்சம்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு அவனுக்கு பத்து லட்சம்?
புரியுதுங்களா? நம்ம என்ன சொல்றோம், அறிவு, புத்திசாலித்தனம் எல்லாம் கரெக்டு. இதனால என்ன ஆயிடுதுன்னா, இவன் மட்டும் வந்து ஒரு லேண்டு வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லேண்டு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஏரியாவில் வந்து அஞ்சு லட்சம் தான் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இவன்கிட்ட காசு இருக்குல்ல, கண்ணாமண்ணா காசு இருக்குல்ல, ஆறு லட்சத்தை கூட வாங்கிட்டு போவான். அப்புறம் அதுக்கு பொதுவாக அந்த ஏரியாவில் இருக்கிற லேண்டு விலைலாம் ஆறு லட்சம் ஆகிடும். யார் இதை கூட்டி விட்டா? இவன் தான் கூட்டி விட்டான். ஏன் கூட்டி விட்டா? இவனுக்கு இஷ்டம் போல காசு இருக்குது. ஆனால் பொதுமக்களுக்கு கொஞ்சம் கூட காசு இல்லாத இனிமே அஞ்சு லட்சம் வாங்கலாம்னு நினைச்ச இடம் வந்து ஆறு லட்சம் ஆகிடும். கவர்மெண்டோட அந்த லேண்ட் சீலிங் விலை இருக்குல்ல, அந்த இடத்துக்கு எப்படி போகுதுன்னா கடைசியாக யார் அதிகமான விலை வாங்கினாங்களோ அதுதான் ஃபிக்ஸ் ஆகிடும். சரியா? ஸோ இது ட்ராமா. ஆனால் இந்த நியூஸ் படிக்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக அந்த கிரீஸ் is dead. நீங்களும் பார்த்துருப்பீங்க, படிச்சிருக்கலாம். படிக்காதவங்களுக்கு இந்த மெசேஜ் சொல்கிறேன். இந்த ட்ராமா அப்படிதாங்க போகுது. போக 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 எல்லாருக்கும் வெறுப்பு வந்துடும் இந்த ட்ராமா மேலே. அப்பா போதும்ப்பா, நம்ம கிளம்புனா போதும்னு எல்லாரும் நினைக்கும் போது தான் விநாசமும் நடக்கும். எண்ணம் போல் வாழ்வு, அவ்வளோதான். ஓகே, ஒரு தகவல். இது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, யாராவது ஒருத்தர், நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, அண்ணா எனக்கு வந்து ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்லைன் வேலை, உங்கள்கிட்ட மொபைல் ஃபோன் இருக்குது, இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிற பழக்கம் இருக்குன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு இது வந்து வேறு கம்பெனி இதெல்லாம் கிடையாது, நம்ம நம்ம ஒன்று தயாரிக்கிறோம், அதை சொல்கிறோம், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பண்ணுங்கள். அது தனியாக கேளுங்க, ஒவ்வொருத்தராக கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் வாய்ஸ் நோட்டில் பதில் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒன்று ரெண்டு பேர் கிடச்சா கூட போதும். ட்ரை தான் பண்ணி பார்க்குறோம் ஸ்டார்டிங்கில். ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்த உடனே நான் பெரிய லெவலில் அதை சொல்கிறேன். ஆனால் இப்போவே எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு தேவைப்படுது. விருப்பப்பட்டால் பண்ணுங்கள், என்னை கேளுங்க, நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேர் வந்து அவங்க குழந்தைங்க ஃபீஸ் கட்டணும்னா கேட்டிருந்தேன். நானே அந்த இதில் தான் இருக்கேன். இருந்தாலும் நமக்கு அவங்களுக்கு உதவவே முடியல அந்த டைமில். ஆனால் இப்போ உதவ முடிகிற நிலமையில இருக்கிறோம் அந்த சாஃப்ட்வேர். ஆனால் உடனே அதெல்லாம் கிளிக் ஆகி பைசா வர்றதுக்கு டைம் எடுக்கும், ஓகேவா? ஆனால் ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ஜென்யூன் பிஸ்னஸ், யாரையும் ஏமாற்றாமல் ஃப்ராடுத்தனம் பண்ணாமல் ஒரு எத்திக்கல் பிஸ்னஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.